வணக்கம். அறுநூத்தி அறுபது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் நிலம், நீர், காற்று ஆகிய மூன்றையும் டைனோசர்கள் தான் ஆட்சி செய்து வந்தன. பதினெட்டு கோடி ஆண்டுகளாக நீடித்த அவர்களின் ஆட்சி சொற்ப நேரத்தில் முடிவடையப் போவதை அப்போது பூமியில் இருந்த எந்த உயிரினமும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த மோதல் கனப்பொழுதில் நடந்து முடிந்தது. பத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் நீளமுடைய விண்கல் பூமியின் அருகாமையில் பயணித்துக் கொண்டிருந்தது. அப்போது அந்த விண்கல் பூமியின் ஈர்ப்பு விசையால் ஈர்க்கப்படுகிறது. இப்படி ஈர்க்கப்பட்ட விண்கல் பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழைந்ததும் கிட்டத்தட்ட நொடிக்கு பதிமூணு கிலோமீட்டர்கள் என்னும் அசுர வேகத்தில் பூமியை நோக்கி வந்து கொண்டிருந்தது. இந்த அதிகபட்ச வேகத்தினால் பூமியின் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட உராய்வு காரணமாக அதன் வெப்பம் அதிகரித்து எரிய ஆரம்பிக்கிறது. இந்த வெப்பம் கிட்டத்தட்ட சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலையை ஒத்ததாக இருந்தது. அந்த பெரும் வெடிப்பினால் வெடித்து சிதறிய எரியும் பாறைகள் பூமி முழுவதும் நெருப்பு மழையாய் பொழிந்தது. சற்று முன்னர் வரை செழிப்பாக இருந்து வந்த பூமியின் நிலப்பரப்பு தீ மூட்டப்பட்டு நரகமாய் மாறியது. இந்த அதிக வெப்பத்தினாலும் நெருப்பு மழையாலும் பூமியில் வாழ்ந்த தாவரங்களும் விலங்குகளும் எரிந்து சாம்பலாயின. இந்த மோதலினால் ஏற்பட்ட அதிர்வுகள் பூமியின் உட்பகுதியில் பூமியின் நிலத்தட்டுகளை அசைத்தது. இதனால் கடல் அலைகள் அசுரத்தனமாக எழுந்தன. இதனால் பெரும் நிலப்பகுதிகள் நீருக்குள் மூழ்கின. இந்த இயற்கை பேரழிவுகளால் பூமியில் இருந்த எழுபத்தைந்து சதவீதமான டைனோசார்கள் அழிந்து போயின. உயிர் பிழைத்திருந்த சில டைனோசார்களும் காலப்போக்கில் பூமியில் ஏற்பட்ட காலநிலை மாற்றங்களை தாங்க முடியாமல் அழிந்து போயின. அதாவது விண்கல் மோதலின் போது வெளிப்பட்ட தூசுகளும் புழுதியும் பூமியின் வளிமண்டலத்தை மூடி பூமியின் மேற்பரப்பில் விழும் சூரிய ஒளியின் அளவை குறைத்தது. இதன் காரணமாக உயிர் பிழைத்திருந்த தாவரங்களும் ஒளி சேர்க்கை செய்ய முடியாமல் இறந்து போயின. இதனால் உணவு சங்கிலி ஏற்பட்ட மாற்றத்தினால் உணவின்றியும் அடிக்கடி பெய்த அமில மழையும் வெப்பநிலை மாற்றத்தையும் தாங்க முடியாமல் இறுதியாக இருந்த டைனோசார்களும் உயிரிழந்தன. இப்படியாக பூமியில் பதினெட்டு கோடி ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த டைனோசார்கள் காணாமல் போயின. டைனோசார்களின் அழிவு மனித இனம் தோன்ற காரணமாக இருந்தது. ஆனால் டைனோசார்களுக்கு ஏற்பட்ட கதி எப்போது வேண்டுமானாலும் மனித இனத்திற்கும் ஏற்படலாம். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.